Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. சென்னையில் செப்டம்பர் 13ஆம் தேதி, அதாவது நாளை இளையராஜாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாராட்டு விழா அரசாங்க சார்பாக நடத்த போகிறாங்க, தமிழக அரசு சார்பாக நடத்த போகிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் முக்கிய விருந்தினராக அவங்களுக்கு வந்து ஒரு இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இசைஞானி இளையராஜாவுடைய 50ஆம் ஆண்டு அந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு நடக்க போகுது. ரொம்ப வெகு விமர்சையாக நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்த்துறையை கொடுக்கறதுக்காக கமலஹாசன் அவர்களையும் ரஜினி சார் அவர்களையும் ரெண்டு பேருமே வந்து அரசாங்கம் சார்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு வந்து இன்விடேஷன் வச்சுட்டாங்க. ஸோ ரஜினி சார் கண்டிப்பாக நாளைக்கு கலந்துப்பார் அப்படின்ற லேட்டஸ்டான அப்டேட் இப்போ நமக்கு வந்திருக்குங்க. அடுத்தது கூலி படத்தோடைய அப்டேட்டுக்கு வரும். கூலி படத்தோடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில மீடியாக்களில் இப்போ வந்து என்ன தெரிவிக்கிறாங்கன்னா 650 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து ஓவராலாக அந்த இதோட லைஃப் டைம் கலெக்ஷனாக வசூலிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் தெரிவிக்கிறாங்க. இது உண்மையா இல்லைன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் 600 crores cross பண்ணிடுச்சு அப்படின்றது எல்லா தரப்பு மீடியாக்கள்லேருந்து வரக்கூடிய ஒரே தகவலாக இருக்குது. ஆனால் அந்த 600 க்ரோர்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க வந்து 635ன்றாங்க, ஒருத்தவங்க வந்து 655ன்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேரி ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஸோ தந்தி டிவி நேற்றுக்கு வந்து அவங்க வெளியிட்ட அறிக்கையில் பார்த்தீங்கன்னாக்கா 670 கோடிக்கு கிட்ட வசூலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஒரு பக்கம் வந்து ஓடிடியில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தாலுமே கூட நேற்றுக்கு நீங்கள் பார்த்துருக்கலாம், நேற்றுக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆனால் நேற்றுக்கு சென்னையில் எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்கேப் சினிமாஸில் வந்து இந்த படம் வந்து நல்லா 65% மேலே ஆக்குபென்சியோடைய நல்லாவே இந்த படம் வந்து நல்லா ஓடின்னு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொன்று பக்கம் தேட்டரில் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60% 50%ன்றது ஆக்குபென்சியோட படம் முக்கியமான நகரங்கள்ல இந்த படம் ஓடின்னு தான் இருக்குது. இன்னொன்று பக்கம் வசூலையும் குவிச்சுன்னு இருக்குது. ஸோ 600 கோடி தாண்டிடுச்சுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த 600 கோடிக்கு மேலே எவ்வளோ வசூலிச்சிருக்குன்றது sun pictures தான் சொல்லணும். அவங்க எப்போ சொல்லுவாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு 620 crores தாண்டிட்டு இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் 600க்கு மேலே எக்ஸாக்டாக யாராலையும் சொல்ல முடியல. ஸோ ரஃப்லி கேல்குலேஷன் தான், அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேரி ஆகுது. நீங்கள் என்ன வசூலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.